சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
அப்படி இல்லைன்னா அவ குழந்தைய நானே மீட்டு தரேன்னு உங்ககிட்ட சொல்ல சொன்னார். அவர் சொன்னா செய்வாரு, அவரை பத்தி உனக்கு தெரியும்ல. இன்னொன்னு சொல்ல சொன்னாரு, இதையும் மீறி காஞ்சனாக்கு என் மேல நம்பிக்கை வரலன்னா அவ குழந்தைய மீட்கிற வரைக்கும் நம்ம நந்தினியை கொண்டு போய் அங்க விட்டுருன்னு சொன்னாரு. நானும் உனக்கு சொல்றேன், உன் அண்ணன் தம்பிலாம் அப்படி உன்னை அனாதையா விட்டுற மாட்டாங்க. உன் அண்ணன் சொன்னா மத்த கொழுந்தனாருங்களும் அவர் பேச்ச கேட்பாங்க. எப்படி இருந்தவ இப்போ உன் நிலைமைய கொஞ்சம் நினைச்சு பாரு. உன் புருஷனும் நாத்தனாரும் உன்னை வேலைக்காரியா தானே வச்சிருக்காங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு நீ எதுக்காக இறக்கம் காட்டணும்னு கேக்குற? இது பாரு காஞ்சனா, உங்க ரெண்டு குடும்பமும் சேர்றதுக்கு இதுதான் சரியான நேரம். இந்த சந்தர்ப்பத்தை நீ விட்டுட்டேனா மறுபடியும் நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும்னு எனக்கு தோணல. உங்க அம்மாவோட ஆசை, உன்னோட லட்சியம், இதெல்லாம் நிறைவேறது உன் கையில தான் இருக்கு. நீ ஒரே ஒரு வார்த்தை சொன்னா போதும், நம்ம குடும்பங்கள்ல ஒன்னா சேர்ந்துரும். அம்மா, அண்ணா, அண்ணி, தம்பிங்க, நாங்க எல்லாரும் வேணும்னு நினைச்சேன்னா நீ ஒரு நல்ல முடிவாடு. இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நான் கிளம்புறேன். வரேன் மாமி.
காஞ்சனா, ஜெயந்தி சொல்றதா சரின்னு நேக்குப்படுறது. எந்த லட்சியத்துக்காக நீ படாத பாடுபட்டியோ அந்த லட்சியம் கூடிய சீக்கிரம் நிறைவேற நாள் வந்துடுத்துடி. கடவுளா பார்த்துதான் நோக்கு இந்த வாய்ப்பை கொடுத்துருக்கார். உன்னை பெத்த தாய் உன் கண்ணில் படாம உன்னை பார்க்க வராம இருக்காளே, எதுக்காக? இந்த நாள் வரணுங்கிறதுக்காகத்தானே. ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேர்ந்துட்டா உங்க அம்மா உன்னாண்ட வந்து சேர்ந்துடுவோம். இப்படி எல்லா விஷயமும் ஒன்னா சேர்ந்து வர்றது உன்னோட ஒரே ஒரு வார்த்தையில தாண்டி இருக்கு.
புரியுது மன்னி. நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் நடந்தா எப்படி இருக்கும்னு கற்பனை பண்ணி பார்த்தாலே சந்தோஷத்துல மனசு துடிக்குது. நான் என் அன்னைக்கு தெரியாத ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்றேன். என் அண்ணன் தம்பிங்களுக்கு ஆதரவா நான் சாட்சி சொன்னா அவங்களுக்கு சொத்து கிடைக்கும். ஆனா என் சொத்து போயிடுமே.
நீயுமா இந்த சொத்துக்கு?
எந்த சொத்தா? என்ன மன்னி நீங்க? என்னோட சொத்தே என் குழந்தைதான்.
நான் என் அண்ணன் தம்பிங்களுக்கு ஆதரவா சாட்சி சொல்றேன்னு சொல்லி அந்த கோபத்துல என் குழந்தைய கவிதா ஏதாவது பண்ணிட்டாள்னா ஐயோ, அதுக்கப்புறம் என்னால உயிரோட இருக்கவே முடியாது.
அது எப்படிடி அந்த ராட்சசி என்ன பண்ணிட முடியும்? நாங்கெல்லாம் பார்த்துட்டு சும்மா இருப்போமா? உங்க அண்ணன் தான் குழந்தைய மீட்டு தரேன்னு சொல்றானோ இல்லையோ, அப்புறம் என்ன?
இல்ல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னால பட்டுன்னு எந்த முடிவுக்கும் வர முடியல மன்னி. நான் யோசிக்கணும்.
யாருங்க? என்ன வேணும்?
நல்லா கேள்வி கேட்டம்மா. சொந்த பந்தம் யாரும் கூட தெரியாமல் வாழ்ந்துட்டு இருக்கோம். இத்தனைக்கும் நான் இதே ஊரில் தான் இருக்கேன்.
நீங்க எந்த ஊர்ல வேணா இருங்க, இங்க எதுக்கு வந்தீங்க அது சொல்லுங்க.
நான் எங்கள் அம்மாவை பார்க்க வந்தேம்மா.
உங்க அம்மாவா? இங்க யாரு உங்க அம்மா?
சரிதான். ஏம்மா, என்னோட மொத்த கதை சரித்திரத்தையும் கேட்டு தான் உள்ளே அனுப்புவியா? சரிம்மா, நாடு கெட்டு கிடக்கு, நீ என்ன பண்ணுவ? ஜானகி அம்மா என்னோட அம்மா. உங்கள் புருஷன் ரமேஷ் இருக்கார் இல்லையா, அவர் என்னோட தம்பி, நான் அவருக்கு அண்ணன். இது போதுமா? வேறு ஏதாவது டீட்டெயில் வேணுமா?
ஐயோ சாரிங்க, நான் உங்களை பார்த்ததே இல்லையா, அதான் தெரியல. உள்ள வாங்க.
சரிம்மா,
வாங்க உட்காருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும்மா. நீ புள்ளத்தாச்சி பொண்ணு, உட்காருமா.
ஆ, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
ஐயோ பரவாயில்லம்மா, நீ துரத்தி விட்டுருவோன்னு பயந்துட்டு இருந்தேன் நான்.
தாகத்துக்கு என்ன குடிக்கிறீங்க?
எது வேணாலும் குடிக்கிறேன், ஆனால் இப்போ குடிக்க தண்ணி மட்டும் கொண்டு போகிறோம்.
அத்தை கூப்பிடுறேன்.
சரிம்மா. பரவாயில்ல, தம்பி ரமேஷ் நல்ல இடத்துல தான் வந்து செட்டில் ஆயிருக்கான். நமக்கு தான் வாச்சதும் சரியில்லை, வந்ததும் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்தை தான் உலக்கையில் எழுதி வச்சிருக்கானே.
ரவி,
வாமா.
எப்படிடா இருக்க?
நல்லா இருக்கம்மா.
பார்த்து எவ்வளவு நாளாச்சு?
நீ எப்படிம்மா இருக்க?
எனக்கு என்ன குறைச்சல், நான் நல்லதா இருக்கேன். நீ எப்படி எப்படியோ வாழணும்னு பொண்ணு அவளுக்கு கட்டி வச்சேன். இப்ப என்னடான்னா ரெண்டு பேரும் கோர்ட் வரைக்கும் போய் நிக்கிறீங்க. கடைசி வரைக்கும் நிம்மதியே இல்லாம வாழணும்னு தான் என் தலையில எழுதியிருக்கு போல இருக்கு.
ஏம்மா வருத்தப்படுற? நமக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சுமா. ஆனால் அதுக்கு ஒரு சின்ன தடங்கள் தான் இருக்குது.
என்னடா சொல்ற?
ஆமாம்மா, நான் அண்ணனை பார்த்து பேசிட்டு தான் வரேன். அவர் வக்கீல்கிட்ட பேசினாராம். நம்ம கேஸு வர புதன்கிழமை கோர்ட்டுக்கு வரதான் கடைசி விசாரணைக்காக. அதில் காஞ்சனா தான் முக்கியமான சாட்சியாம். அவ மட்டும் நமக்கு ஆதரவாக ஒரு வார்த்தை சொன்னால் போதுமா, நம்ம பட்ட கஷ்டம்லாம் தீந்துருமா, நம்ம சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வந்துருமா.
நீ சொல்றத கேட்கறதுக்கு நல்லதா இருக்கு, ஆனா நடக்கணுமேப்பா.
ஆமாம்மா, பத்திரத்தில் இருக்கிறது அப்பாவோட கையெழுத்து இல்லைன்னு கூட காஞ்சனா சொல்ல வேணாம். எனக்கு சந்தேகமா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதுமா, நம்ம தலையெழுத்தெல்லாம் மாறிடுமா. ஆனா காஞ்சனா அப்படி சொல்லுவாளான்னு தான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
சரிடா, நான் அவகிட்ட போய் பேசி பாக்குறேன்.
அம்மா நீயா?
ஆமாண்டா, என் பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் எவ்வளவு வேணாலும் இறங்கி போறேன். அவ கால்ல கையில விழுந்தாவது கெஞ்சி பாக்குறேன். நீ கவலைப்படாம இரு.
சரிம்மா, நான் கிளம்புறேம்மா.
ரவி, வந்துதான் வந்துட்ட. என் கையில ஒருவா சாப்பிட்டு போப்பா. ஏண்டா ஏண்டா கண் கலங்குற?
அம்மா உண்மையை சொல்கிறேம்மா, நான் சரியாக சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுமா. ஹோட்டல் சாப்பாடை சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கெல்லாம் செத்து போச்சுமா.
என் பிள்ளைங்கெல்லாம் இப்படி தனித்தனியா கஷ்டப்படுறீங்களேடா. நான் உயிரோட இருக்கும் போதே என்னால ஒண்ணும் பண்ண முடியலையே.
அம்மா நீங்கள் கவலை விடுங்கம்மா. அதான் சொன்னேனேம்மா நமக்கு நல்ல காலம் வந்துருச்சுன்னு. அந்த காஞ்சனா மட்டும் ஒரே ஒரு வார்த்தை சொல்லட்டுமா, எல்லாமே மாறி போயிடுமா.
ரவி, நான் எப்படியாவது சம்மதிக்க வைக்கிறேன்டா. நீ கவலைப்படாத. என் கையால ஒருவா சாப்பிட்டுட்டு போப்பா. வா.
ஸ்ரீ கம் கணேஸ்வராஜ நமஹாஜ்யதீபம் கற்பூர நீராஞ்சன தீபம் தரிஷாமி.
கொஞ்சம் இருங்க, வந்துடுறேன். ஹரி, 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 என்ன ஹரி இது? கிருஷ்ணா வீட்டை விட்டு போனதுல இருந்து வீட்டுக்கும் வராம ஆபீஸ்க்கும் போகாம இப்படி உட்கார்ந்துருக்கீங்களே, எவ்வளவு நாளைக்கு தான் சாப்பிடாம இருக்க முடியும்? ஏன் ஹரி இப்படி எல்லாம் பண்றீங்க? இங்க பாருங்க, உங்களுக்கு கல்யாண வயசுல ஒரு தங்கச்சி இருக்கா, அதாவது ஞாபகத்துல இருக்கா? வெண்ணிலாவுக்கு உங்களை விட்டா வேற யார் இருக்கா? நான் ஒருத்தி உங்களையே நம்பி உங்க வீட்டுல விருந்தாளியா வந்து உட்கார்ந்துருக்கேன். இப்படி எங்களெல்லாம் அம்போன்னு விட்டுட்டு நீங்க பாட்டு கோவில்ல வந்து உட்கார்ந்துருந்தா என்ன அர்த்தம்?
என் கிருஷ்ணா என்ன அம்போன்னு விட்டு போயிட்டாலே கீதா.
அந்த வருத்தம் எங்களுக்கும் இருக்கு ஹரி. இத பாருங்க, கிருஷ்ணா நிச்சயமா திரும்பி வந்துருவாங்க. அவங்க வரும்போது நீங்க இருக்கணும்ல. உங்க நல்ல மனசுக்கு பயப்படுற மாதிரி எதுவும் நடக்காது. நீங்க இப்படி உடைஞ்சு போயிட்டா எப்படி? இத பாருங்க, நீங்க தெம்பா இருந்ததுன்னு கிருஷ்ணாவை தேடி கண்டுபிடிக்க முடியும். வாங்க ஹரி, கிருஷ்ணாவை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்கேன்.
என்ன ஏற்பாடு கீதா?
வீட்டுக்கு வாங்க, அப்ப சொல்றேன்.
கீதா, நானும் வீட்டுக்கு வரணும்னு தான் நினைக்கிறேன். என்னால் முடியல கீதா. என் கிருஷ்ணா இல்லாமல் என்னால் அந்த வீட்டுக்குள்ளே வர முடியல கீதா.
ஹரி, கிருஷ்ணா நிச்சயமா வந்துருவாங்க. நீங்க வேணா பாருங்களேன். வாங்க போலாம்.
Yes madam.
Kaliamurthy, கோர்ட்டுக்கு போனோம். சண்முகம் ஜீப் இருக்கா?
ஜீப் எப்பவும் ரெடியாக தான் மேடம் இருக்கு. தேவைன்னா கூப்பிட்டுக்கலாம்.
தேவைன்றனால தானே சொல்கிறோம். Do what I say.
Daddy,
என்ன பெர்மிஷன் கூட?
எப்படி இருக்க? சாப்பிட்டியா?
அவங்க வாங்கி கொடுக்குற சாப்பாடை வாயில் வைக்கவே முடியல டேடி.
கோர்ட்டுக்கு போனோம்ல. ஆமா, உங்களை ஒன்றும் அடிக்கலையே.
அரெஸ்ட் பண்ண அன்னைக்கு தான் அடி பின்னிட்டாங்க டேடி.
நீ என் பேரை சொல்ல வேண்டியதானடா?
உங்கள் பேர் சொன்னது தான் அடி அதிகமாக விழுந்தது டாடி.
என்ன மேடம், பசங்களை கோர்ட்டு கூட்டிகிட்டு போகிறீங்களா?
ஆமாம் சார், இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட். இந்த 3 பசங்களையும் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணோம். ஏன் ஏதாவது அப்ஜெக்ஷன் இருக்கா?
தாராளமாக கூட்டிகிட்டு போங்க. பட் என் பசங்களை நான் என் கார்லேயே கூட்டிகிட்டு வரேன். அதுக்காக தான் கார் கொண்டு வந்திருக்கேன். உங்கள் ஜீப் பின்னாடியே வரோம்.
Sorry sir, that is impossible.
ஏன் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உங்கள் டிபார்ட்மெண்ட் ஆளுங்க யாராச்சும் என் காரில் அனுப்புவீங்க.
அதெல்லாம் முடியாது சார். எதுக்கு தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
லுக் மரியா, நீங்கள் எதுக்காகன்னு தெரியல இந்த பிரச்சனையை பர்சனலாக எடுத்துகிட்டு பெருசுபடுத்துறீங்க.
எதுக்கு சார்? நான் எதுக்கு இதை பெருசு பண்ணணும்? என்ன அவசியம் எனக்கு? Let me make it clear sir, எனக்கு இதில் எந்த பர்சனல் கிரட்ஜும் கிடையாது. அண்ட் தயவு செஞ்சு எங்களை எங்கள் டியூட்டியை செய்ய விடுங்க.
மேடம், உங்கள் டியூட்டி யார் தடுத்தா? என் பசங்களை காரில் கொண்டுட்டு வர்றதுனால உங்கள் டியூட்டி எப்படி பாதிக்கும்? எங்கள் குடும்பத்துக்குன்னு ஒரு கௌரவம் இருக்குது, எனக்குன்னு ஒரு அந்தஸ்து இருக்குது. நாங்கள் போய் ஜீப்பில் வந்தால் பார்க்குற பப்ளிக் என்ன நினைப்பான்?
பார்க்கட்டும், பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம் சார். எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கிறவங்க தப்பு பண்ணாலும் அவங்களுக்கும் தண்டனை கிடைக்குங்கிறத பப்ளிக் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். கௌரவமான குடும்பத்துல இருந்து வந்த மாதிரி அவங்க பையன் நடந்துக்கிட்டான் சொல்லுங்க.
முடிவா என்ன சொல்றீங்க?
உங்க குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இல்ல சார். அதை காப்பாற்ற வேண்டிய உங்க பையனை குழி தோண்டி புதைச்சிட்டு வந்து இங்க நிக்கிறான்.
I'm sorry sir, உங்க புள்ள எங்க கூட ஜீப்ல வந்து தான் ஆகணும், அதான் அவனுக்கு மரியாதை. நீங்க எங்களோட ப்ராப்ளம் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் சார். நாங்க டிபார்ட்மெண்ட் ஆளுங்க. நீங்க கேக்குறீங்களேன்னு உங்க புள்ளைய உங்க கூட கார்ல அனுப்பி வச்சேன்னு வைங்க. சப்போஸ் இந்த நாய்கள், I'm sorry, இந்த பசங்கள்ல யாராவது ஒருத்தருக்கு ஆக்சிடென்ட் ஆகி உயிருக்கே ஆபத்தாச்சுன்னு வைங்க, டிபார்ட்மெண்ட்டுக்கு யார் பதில் சொல்றது? என்னோட பொறுப்புல இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் மரியா தன்னோட சொந்த இதுக்காக தான் திட்டம் போட்டு இப்படி கொலை பண்ணிட்டான்னு சொல்லுவீங்க. அதனாலதான் சொல்றேன், இவங்கள எங்களோட கஸ்டடியில தான் கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போவோம், திரும்பவும் கூட்டிட்டு வருவோம். நீங்க எங்க நின்று டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், கிளம்பலாம். களிமூர்த்தி போ சொல்லுங்க.
Yes madam. Sir, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. நம்ம பசங்களை நான் பார்த்துக்கிறேன். எந்த குறையும் இல்லாம பார்த்துக்கிறேன். நீங்கள் தைரியமாக போங்க.
Okay, thank you.
Sir, அதான் மேடம் சொல்லிட்டாங்களா, கிளம்புங்க.
எதுக்கும் கவலைப்படாத கண்ணா, அப்பா இருக்கேன். நான் பார்த்துக்கிறேன்.
என்னப்பா முகத்தை தொங்க போட்டுன்னு வரீங்க? தெம்பாருங்க. நான் அந்த அம்மா மாதிரிலாம் இல்லை. என்ன இப்போ ஊர்ல யாரும் பண்ணாத காரியத்தை பண்ணிட்டீங்க? ஆ,
ஏ அங்கே பாடுறா ஒரு ஒயின் ஷாப்பு.
எங்கடா? டேய், தண்ணி அடித்து ஒரு வாரம் ஆச்சுடா. இப்போ மட்டும் விட்டாங்கன்னு வை, காஞ்ச மாடு கம்புல பூந்த மாதிரி பூந்து விளாட்லாயா.
அட, இந்த பழக்கம் வேற இருக்கா?
எங்களுக்கு எல்லா பழக்கமும் இருக்குது.
நல்ல பழக்கம்தான், ஒன்றும் கவலைப்படாதீங்க. கோர்ட்டுக்கு போய் திரும்பி வரப்ப உங்க தாகத்தை நான் தணிக்கிறேன்.
சார் ரொம்ப ரொம்ப thanks sir.
ஆ.
வாங்கோ. ஏன் தயங்குறேள்? உள்ள வாங்கோ, உக்காருங்கோ.
ஆபரேஷனுக்கு அப்புறம் உங்க உடம்பு பரவாயில்லையா மாமி?
பரவாயில்ல, நன்னா இருக்கேன், உக்காருங்கோ.
காஞ்சனா எங்க?
இப்பதான் போனா, செத்த முன்னாடி வந்திருந்தேன்னா பார்த்துருக்கலாம். என்ன விஷயம்னு சொல்லுங்க, அவ வந்தது நானே சொல்லிடுறேன்.
சொல்றதுக்கு நிறைய இருக்கு மாமி. ஆனா எதையுமே சொல்ற நிலைமையில நான் இல்லை. நான் கூட கோவத்துல நிறைய தப்பு பண்ணிருக்கேன். காஞ்சனாவையும் அவங்க அம்மாவையும் தப்பானவங்கன்ற எண்ணத்தை என் பிள்ளைங்களுக்கு தாய்ப்பாலோட சேர்த்து விட்டுட்டேன். அந்த வெறுப்பு எங்க ரெண்டு குடும்பங்களுக்கு நடுவுலையும் பெரிய விரிசலை உண்டாக்கிடுச்சு. ஆனா இப்ப நான் என்னோட தவற உணர்றேன்.
நாம பண்ணது தப்புன்னு உணர்ந்து பார்க்கறச்ச நிறைய விஷயங்கள் நடந்து முடிஞ்சிடுறது. அவ்வளோ ஏன் என்னதான் வாழ்க்கைன்னு நாம புரிஞ்சுக்கிறதுக்குள்ள நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுறது.
ஆமா மாமி, இருந்தாலும் பண்ணின பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடுறதுல தப்பு இல்லையே. நான் என் தப்ப உணர்ந்துட்டேன்னு காஞ்சனாகிட்ட சொல்லிட்டு போலன்னு தான் வந்தேன்.
அடடா, இந்நேரம் அவ இல்லாம போயிட்டாளே, இதை கேட்டா அவ ரொம்ப சந்தோஷப்படுவா.
அது மட்டும் இல்ல மாமி, வர புதன்கிழமை எங்க சொத்து சம்பந்தமான கேஸ் விசாரணை காஞ்சனாவை விசாரிக்கிறதோட கேஸ் முடியுதா, அப்புறம் தீர்ப்பு மட்டும்தானா? அதுக்காக காஞ்சனா மனசு வச்சு எங்களுக்காக ஒரு வார்த்தை சொன்னா போதும். காஞ்சனாவும் அவங்க அம்மாவும் எங்க குடும்பத்தோட சேரணும்னு ஆசைப்பட்டு எவ்வளவோ வேதனைகளை அனுபவிச்சிருக்காங்க. அவங்க ஆசைப்படியே இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரத்துக்கான நேரம் இப்பதான் தகுஞ்சிருக்கு. அது கடவுள் கையில கூட இருக்குன்னு சொல்ல முடியாது, காஞ்சனா கையில தான் இருக்கு. அதனாலதான் நானே அவளை பார்த்து பேசிட்டு போலான்னு வந்தேன். காஞ்சனா மட்டும் மனசு வச்சா எங்க பிரச்சனை மட்டும் இல்ல, காஞ்சனாவும் இப்படி கடந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நீங்க கொஞ்சம் சொல்றீங்களா மாமி?
நீங்க கவலைப்படாதீங்க, நான் ஏற்கனவே காஞ்சனா கிட்ட இதை பத்தி பேசியிருக்கேன். நான் மட்டும் இல்லை, உங்க மூத்த மருமக ஜெயந்தியும் இதை பத்தி பேசியிருக்கா. அவ யோசிக்கிறேன்னு சொல்லியிருக்கா. அவ வந்ததும் நீங்க வந்துட்டு போனதை சொல்றேன். இதெல்லாம் விட காஞ்சனாவை சம்மதிக்க வைக்கிற சக்தி ஒருத்தருக்கு உண்டு. நீங்க அவளை போய் பார்த்தேன்னா.
யார் மாமி அது?
மாயம்மா. அவ வேற யாரும் இல்ல, காஞ்சனாவோட அம்மா.
யாரு? செங்கல்பட்டு சீதாவா?
ஆமாம்மா, அவ வாக்குல தெய்வம் வந்து இறங்கியிருக்கு. அவங்க ஆசீர்வாதம் பண்ணி நல்வாக்கு சொன்னா சொல்றது அப்படியே நடக்கிறது. நீங்க அவளை போய் பார்த்தேன்னா நிச்சயம் நல்ல வழி கிடைக்கும். அந்த அம்மா காஞ்சனா கிட்ட உங்க ரெண்டு பேர் குடும்பத்தையும் ஒன்னா சேர்க்கிற பொறுப்பு ஒப்படைச்சிட்டு அதை செய்து முடிக்கிற வரைக்கும் உன் கண்ணில் நான் படமாட்டேன்னு தான் சொந்த மகளையே உதறி தள்ளிட்டு கோயில் கோயிலா போய் வாழ்ந்துட்டு இருக்கா. உங்க சொத்தை அபகரிச்சு உங்களை ஏமாத்தணும்னு நினைச்சிருந்தா இப்படி கோயில் மண்டபத்துல படுத்துண்டு கோயில் பிரசாதத்தை சாப்பிட்டுண்டு வாழ மாட்டாமா. அந்த சீதா தான் மாயம்மா ரூபத்துல தெய்வமா வாழ்றாங்க.